ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் பார்க்க போகிறது பருப்பு துவையலுங்க. நான் அது கூடத்தில் பருப்பு துவையல் நான் கஞ்சி வச்சுருக்கேன். அதுக்கு தான் நான் பருப்பு துவையல் அரைக்கிறேன். இது எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க பருப்பு துவையல். இதை நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நல்லா காரமாக வாய்க்கு ரொம்ப நல்லா சொடுக்குன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் கோல்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு துவையலுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 7 மிளகா, நல்லா காரமாக இருக்கும், 7 மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு ஒரு 25 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு சின்ன பாதி மூடியில் பாதி எடுத்து வச்சுருக்கேன். புளி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் வறுக்கணும். எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வடைச்சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். முதல்ல அதில் பருப்பு போட்டுடலாம். அது நல்லா சொவக்க வறுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதில் இப்போவே வரமிளகாய் போட்டுடலாம். நல்ல மிளகா, காரமான மிளகா. கருவேப்பிலை போட்டுருவோம். பூண்டு போட்டுடலாம். பூண்டு மூக்கை மாத்திரம் எடுத்து தோலோடு போட்டிருக்கேங்க. புளியும் போட்டுருவோம். தேங்காயும் உப்பும் போட்டுடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இதில் லாஸ்ட்டு திரும்ப பெருங்காயத்தூள் போடுறேன் நான். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்கும்.
துவையல் அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கல, தரு தருன்னு தான் அரைச்சிருக்கேன். இதை வந்து நம்ம பவுலில் மாற்றிடுவோம். பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சு, பவுலில் மாற்றிட்டேன். இது கேரளா மட்டை அரிசி கஞ்சி. கிளைமேட்டே சரியில்லை, எல்லாருக்கும் கோல்டாக இருக்குது வீட்டில். அதனால் மட்டை அரிசி கஞ்சி வச்சு, சிகப்பரிசி கேரளா அரிசி சொல்லுவாங்களே அந்த அரிசி கஞ்சி வச்சு பருப்பு துவையல் அரைச்சிருக்கேங்க. சூப்பராக இருக்கும். உடம்பு முடியல, சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சலாக இருக்குது அப்படின்னா இது வந்து வாய்க்கு நல்லா பிடிக்கும். வேறு எதுவும் சாப்பிட பிடிக்காது. அதனால் இன்றைக்கி வீட்டில் எல்லாருக்குமே கோல்டாக இருக்குது. அதனால் நான் சுட சுட கஞ்சியும் பருப்பு துவையல் வச்சுருக்கேங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கங்க, சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.